ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 104. Open பண்ணா அந்த யூபா சிட்டியை காட்டுறாங்க. அங்க உசோப்பு, ஓகே கைஸ், இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஸ்ட்ரென்த்தோட அடுத்த வேலையை பார்ப்போம். எப்பவுமே நைட்டு தான் வெயிட், நான் தூங்க போறேன்னு படுத்து கொட்டை விட்டுட்டு இருப்பானா. ஜோரோ தலைவாணியை வச்சு ஒரே அடி, ஏன்டா எரும மாட்டு பாலே எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே தான் இருப்பியான்னு. அவனுக்கு காண்டாயி நான் என்ன உன்ன மாதிரி மான்ஸ்டர் ஆடான்னு தலைவாணியை தூக்கி ஜோரோ அடிப்பான். அவனுக்கு காண்டாயிரும். அதோட நிப்பாட்ட வேண்டியதானே. நம்ம சாப்பரை தூக்கி அடிச்சுட்டு லேசினஸ்க்கு உனக்கு தாண்டா மொத அவார்டு கொடுக்கணும், ஏன்னா மோசமா மட்டையானதே நீதான்பா. சாப்பர் என்ன பண்ணுவான், அவனோட பாடி குளிர தாங்கக்கூடியது, அவனை கொண்டு போய் வெயில விட்டா என்ன பண்ணுவான். இங்க இவ்வளவு கலவரம் போயிட்டு இருக்குது. அஞ்சி விவி கிட்ட தனியா படுக்க பயமா இருந்தா என் கூட படுத்துக்கமா, நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேமா. அவன் மூஞ்சில தலைவாணி வந்து சொத்துன்னு அடிக்கும். எல்லாம் நம்ம உசோப்பு தான். தலைவாணியை வச்சு சும்மா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்களா. அஞ்சியும் உள்ள பூந்துருவான். நம்ம மூஞ்சிலே அடிச்சிரும். ஐயோ பைத்தியக்கார பயிலா இருக்கானுலேன்னு முழிப்பா. இங்க விவியோட மூஞ்சிலையும் தலைவாணி அடிபட்டு இருக்குமா. அவன் என்னடானா நம்மளுக்கு போடுற சண்டையை பார்த்து சிரிச்சுட்டு இருப்பான். ஏன்னா நம்மளுகளை பார்த்தா அவளுக்கு ஃபன்னியா இருக்கு. இங்க பார்த்தா அந்த டோட்டோங்கிற வயசானவரு தோன்றாரு தோன்றாரு தோண்டிட்டே இருக்காரு. பாவம் நம்ம லூஃபி பக்கத்துல உட்காந்து புலம்பிட்டு இருப்பான். மய தண்ணி குடிக்காம நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு அதிசயமா கேட்பான். அவருக்கு என்ன ஒரு கான்பிடென்ட்னா, யூபால இன்னும் தண்ணி இருக்கு, இது ஒரு பசுமை நிறைஞ்ச ஏரியா, இந்த மாதிரி மண்ணாலெல்லாம் அதை மாத்த முடியாது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தோண்டு தோண்டுன்னு தோண்டி எப்படியாச்சும் பழைய மாதிரி நான் யூபாவை கொண்டு வந்துருவேன்னு அபதத்தோட வேலையை பார்ப்பாரு. இந்த இடத்த கிங்கு தான் இவர் கையில ஒப்படைச்சது. அதனாலேயே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை, அதை நான் கடைசி மூச்சு வரைக்கும் விடவே மாட்டேன்னு விடாம வேலையை பார்ப்பாரு. இதையெல்லாம் கேட்ட லூஃபி அப்ப நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு கையை வச்ச மண்ணை தோண்ட ஆரம்பிச்சிருவான். இல்ல என்ன கூத்துன்னா அவன் தோன்ற மண்ணு இவரு தோண்டிட்டு இருக்க குழியில போய் விழுது. அவரு கஷ்டப்பட்டு தோண்டுவாரு, இங்க இவன் தோன்றேன்னு சொல்லி அவர் தோண்டின குழிய மூடிட்டு இருக்கான். ஏன்டா ஏன் குழிய மூடுறியான்னு புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவாரு. இல்லைங்க தாத்தா நானும் குழி தான் தோண்டிட்டு இருக்கேன்பா. அப்புறம் ஏன்டா என்ன ஏன் குழிய மூடுறே, நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்த எல்லாமே வேஸ்டா போகுது இல்ல சுமாரான்னு சொன்னா, ஓ அப்படியா அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு மிஸ்டி ஹோலா தான் இருக்கும், நான் தோண்டாம விட மாட்டேன்னு மறுபடியும் தோண்ட ஆரம்பிச்சிருவான். ஐயோ கொல்றானே கொல்றானேன்னு அவரும் விடாம தோண்டிட்டே இருப்பாரா. இப்படியே சில மணி நேரம் ஆகுது. மண்ணு பறந்து வர்றது கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிருச்சு. என்ன ஆச்சுன்னு அவர் வந்து எட்டி பாப்பாரு. பார்த்தா பெரிய குழியா தோண்டி இருப்பான். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இவ்வளவு பெரிய குழிய தோண்டிட்டானான்னு அசந்து போயிருவாரு. பாவம் நம்ம பையன் தோண்டு தோண்டுன்னு தோண்டி டயர்டாகி நல்லா தூங்கிட்டு இருப்பான். அவங்க மட்டுமா, நம்ம ஆளுங்க அத்தனை பேருமே நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களா. அவரோட லூஃபியும் கொண்டு வந்து படுக்க போட்டுட்டு இன்னைக்கு நைட்டு நல்லா தூங்குங்கன்னு சொல்லிட்டு போயிருவாரு. அப்படியே கட் பண்ணா கசினோ ஒன்ன காட்டுறாங்க. பார்த்தா மேல குரொக்கடைல் வாய பொளந்துகிட்டு இருக்கு. இது அந்த வில்லப்பயலோட கசினோ போல. அங்க மிஸ்டர் டூ கத்திட்டு இருப்பான். எவ்வளவு நேரம்டா வெயிட் பண்றது, எதையாச்சும் சாப்பிடுறதுக்கு குடுங்கடா, இல்லன்னா நான் எப்படி டான்ஸ் ஆட முடியும்னு அப்படியே சுத்தி சுத்தி காட்டுறாங்க. மீட்டிங்க்கு வந்த எல்லா வில்லப்பயலும் அங்கதான் இருக்காங்க. பவுலாலாம் எல்லாத்தையும் சைலண்டா இருக்க சொல்லுவா. அந்த டைம் ராபின் வந்து பார்த்துட்டு, நினைச்சேன் எல்லாருமே இங்க ஒண்ணு கூறது கஷ்டம்னு நினைச்சேன், அதே மாதிரி தான் இருக்கு, சரி பரவாயில்ல அத்தனை பேரும் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லுவா. அதாவது நம்பர் 1ல இருந்து கடைசி நம்பர் வரைக்கும் எல்லாருமே வரணும். ஆனா அத்தனை பேரும் வரல, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. வந்தவருக்கும் எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லி welcome பண்ணுவா. இதுதான் இந்த கண்ட்ரிலேயே பெரிய கசினோவாமா இப்படி அப்படின்னு பயங்கரமா பேசிட்டே இருப்பா. நம்பர் 1, எதுக்கு இந்த தேவையில்லாத ஃபார்மாலிட்டிஸ், என்ன சொல்லுமோ அதை டைரக்டா சொல்லுங்க சண்டேம்பா. ஓகே அதுவும் ரைட்டு தான் சொல்றேன் பாலா. உடனே மேரி கிறிஸ்மஸ் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு டேபிள போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுவா. உடனே ராபின், நான் இந்த கம்பெனியோட பாஸ் யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்பா. ஏன்னா அவரோட ஃபேஸ் இது வரைக்கும் இங்க இருக்க யாருமே பார்த்தது இல்லையாமா. அவர்கிட்ட தான் இவ இவ்வளவு நாளா சீக்கிரட்டா வேலை பார்த்துட்டு இருந்தாலாமா. இனிமேட்டு அதுக்கு எந்த அவசியமும் இல்லம்பா. அப்ப அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க அந்த டேபிளோட எண்டுல டரேன் அப்படின்ட்டு அந்த குரோக்கோடைல் திரும்பி உட்காருவான். என்னடானா இப்ப இவங்க பண்ண போறது ஆபரேஷன் உட்டோபியா. இப்படி அவன் திடீர்னு சொல்லிட்டு திரும்பி உட்கார்ந்த உடனே எல்லாத்துக்குமே செம ஷாக்கு. அப்படியே பீதியில உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படின்னா இவன் தான் குரோக்கோடைலான்னு. இப்போ இங்க இருக்காங்களே பரக்கு ஒர்க்ஸ், இவங்க எல்லாரும் தான் ஃபைனல் ஆபரேஷனுக்கு வேலை பார்க்க போறாங்களாமா. ராபின் என்ன சொல்லுவா, இவர் யாரு என்னன்னு வெளியில எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அதுலயே தெரியும் இவர் யாரு என்னன்னு. தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு உடனே பவுலாலாம் செம ஷாக் ஆயிருவா. அதெல்லாம் கரெக்ட் தான். இந்த சியோட 7 வார்லார்ல ஒருத்தர், நீங்க ஒரு பைரட்டு, நீங்க தான் எங்க பாசான்னு ஷாக் ஆகி மாத்தி மாத்தி கேள்வி கேட்பாங்க. உடனே அவன் அப்படியே டெரரா லுக் விட்டு, ஆமா அதுல உங்களுக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்பான். உடனே எல்லாம் அப்படியே ஸ்டன் ஆயிருவாங்க. பவுலா என்ன சொல்லுவான்னா, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல, கவர்மெண்டே 7 வார்லார்ட்ஸ்ல ஒருத்தர்னு சொல்லி அப்ரூவ் பண்ணிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இந்த மாதிரி ஒரு கம்பெனியை ரன் பண்ணணும்னு கேட்டா, நான் பணத்துக்காண்டியும் பண்ணல, என்னோட ஸ்டேட்டஸுக்காண்டியும் பண்ணல, நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஆர்டர் வைஸ் தெளிவா சொல்றேன்னு அப்படியே சுருட்ட பத்த வைப்பான். அப்படி பத்த வச்சவன் பரக்கு ஒர்க்ஸ பத்தி ஏதோ ஒரு கதையை சொல்றான். ஆனா என்னன்னு இப்ப நம்ம கிட்ட டீடைலா சொல்லல. அவன் சொல்லி முடிச்சோன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த கண்ட்ரில இருக்கான்னு எல்லாம் ஷாக்கா கேட்பாங்க. அப்படின்னா நீங்க சொல்ற விஷயத்தோட சேர்த்து இந்த மொத்த கண்ட்ரியுமே நம்ம ஆட்டே பண்ணுமான்னு வேற கேட்பானுங்க. மிஸ்டர் ஒன்னுக்கு தெரிஞ்சு போச்சு இதுதான் இவனோட master plan and final plan. கரெக்டானு கேட்டா கரெக்ட் கண்ணா. பரக்கு ஒர்க்ஸ்ல இருந்து இவங்க பார்த்த வேலை எல்லாமே இந்த ஒரு ஆபரேஷனை சக்சஸ் பண்றதுக்காக தான் ஒன்னொன்னா பண்ண வச்சானாமா. சோ கடைசியா இப்ப இவங்க என்ன பண்ணணுமோ அதான் அவங்க உங்க லெட்டர்ல எழுதி வச்சிருக்கானாமா. அதை மட்டும் கரெக்டா பண்ணிருங்கம்மா. சோ இதுக்கப்புறம் அலபாஸ்டா கிங்டமே மொத்தமா அழிய போதாமா. அதுக்கு இவங்க எல்லாருமே அவங்க அவங்க மிஷனை பக்காவா கம்ப்ளீட் பண்ணணும். இதை மட்டும் இவங்க பண்ணிட்டாங்கன்னா ரெபல் ஆர்மி சாலையும் ராயல் ஆர்மி சாலையும் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க மொத்தமா அடங்கிருவாங்க. பரக்கு ஒர்க்ஸோட கை மேலோங்கி போகுமாமா. இப்படி சொல்ல சொல்ல மொத்த லெட்டரையும் ஒன்னா வச்சு எரிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பண்ண போற விஷயம் எல்லாமே அவங்கவங்க மட்டும் தான் பண்ணணும். இந்த விஷயம் மட்டும் முடிஞ்சுன்னா ஒரே நாள் நைட்ல இந்த மொத்த லேண்டுமே இவனோட கண்ட்ரோலுக்கு வந்துரும். இதுக்கு பேரு ஆபரேஷன் உட்டோபியா. பரக்கு ஒர்க்ஸோட கடைசி அண்ட் கிரேட்டஸ்ட் ஆபரேஷன். இதுல ஃபெயிலியரை ஏத்துக்கவே முடியாது. நம்ம நாளைக்கு மத்தியானம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் ஓகேவான்னு கேட்ட உடனே எல்லாம் ஓகே சாரும்பாங்க. எல்லாத்துக்குமே குட் லக்கும்பா. இங்க ராபின் வந்துட்டு இருக்கும்போது யாரோ நடந்து வர சவுண்ட் கேக்குமா. யாரான்னு பார்த்தா மிஸ்டர் 3 வந்தவன் இந்த ஆபரேஷன் உட்டோபியாவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்கம்பா. அங்க இருக்க அத்தனை பேருமே அவனை கொலவெறியோட லுக்குறதோட இவன் எப்படா இந்த சீக்கிரட்டான அண்டர் கிரவுண்ட் ரூமுக்கு வந்தான்னு எல்லாத்துக்கும் ஒரே குழப்பம். மிஸ்டர் 2க்கு அவனை கொல்லணும்னு வேற ஆர்டர். இப்ப சிக்கிட்டான்ல, உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு சண்டை நிப்பானா. குரோக்கோடைல் அவனை பேச விடும்பான். ஆக்சுவலா மிஸ்டர் 3 எப்படி வந்திருப்பானா, இவங்க எல்லாரும் வந்தாயிலே ஒரு ஆம வண்டி, அந்த வண்டிக்கு பின்னாடி தொத்திட்டு வந்திருப்பான். யாருமே அதை கவனிக்காம விட்டுருக்காங்க. அவன் பாஸ்கெட்ட மன்னிப்பு கேட்டு இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவான். இப்ப என்னன்னா இவன் தப்பு பண்ணிட்டான், அதாவது அவனுக்கு கொடுத்த டாஸ்க் அவன் கம்ப்ளீட் பண்ணல. அதனால அவனுக்கு மேல இருக்க மிஸ்டர் 2 அனுப்பி இவனை கொல்ல சொல்றது எல்லாமே நியாயம் தான். அதனால தான் அங்க இருந்து எஸ்கேப் ஆகி நேரா அந்த ஸ்பைடர் கேஃபேக்கு வந்து நேர்ல பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லான்ட்டு வந்தானாமா. உடனே குரோக்கோடைல் டாஸ்க முடிக்கலையா, என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு கேட்பான். உடனே மிஸ்டர் 3 அந்த straw hat pirate princess Vivi எல்லாருமே என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவானா. குரோக்கோடைலுக்கு செம ஷாக் ஆயிரும், எது எஸ்கேப் ஆயிட்டாங்களான்னு. ஏன்னா இன்ன வரைக்கும் குரோக்கோடைல் அவங்க செத்துட்டாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருக்கான். உடனே அவனுக்கு செம காண்டாயிரும். அட அந்த டிரான்ஸ்போர்ட்டர் ஸ்னேல விவியையும் லூஃபியும் கொன்னுட்டான்னு சொன்னில, அது ஏன்டா அப்படி சொன்னேன்னு கேட்டா, மிஸ்டர் 3க்கு செம ஷாக்கு, நான் எப்போ டிரான்ஸ்போர்ட்டர் ஸ்னேல யூஸ் பண்ணேன்னு. ஏன்னா அதுக்கப்புறம் அவன் பாஸ் கிட்ட பேசவே இல்லையாமா. ஆக்சுவலா நீங்க பேசினது வேற யாரும் இல்ல, நம்ம சஞ்சி. அவன மிஸ்டர் 3ன்னு இவன் நினைச்சிட்டான். மொத்தத்துல ஊத்திச்சா. அப்புறம் தான் குரோக்கோடைலுக்கே புரிய வருது, அதனால தான் இன்னும் இந்த மீட்டிங்க்கு மிஸ்டர் 13ம் மிஸ் ஃப்ரைடேவும் வரலையான்னு. அதான் சஞ்சி போட்டு தள்ளிட்டானே. சரி ரைட்டு பரவாயில்லன்னு உங்க ஆளுகளை யாராச்சும் ஒருத்தரையாச்சும் கொன்னியாடான்னு கேட்டா சோகமா இல்லம்மா. உடனே அது அவனுக்கு இன்னும் வெறியாகும். மிஸ்டர் 3 பயந்து போய் ஆக்சுவலா எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தப்பும்பா. என்னன்னா விவி தனி ஆளுன்னு நினைச்சானாமா. ஆனா அவளுக்கு எஸ்காட்டா 4 பைரட் இருக்காங்கல்ல, அந்த மேட்டர்லாம் சொன்ன உடனே இன்னும் செம்மையா காண்டாவும். இதெல்லாம் கேட்ட மிஸ்டர் 2க்கு ஒரு அளவும் புரியல. எல்லாத்தையும் தெளிவா சொல்லுங்கன்ன உடனே அத்தனை மேட்டரையும் ஒண்ணு விடாம சொல்லுவாங்க. உடனே அவனுக்கு செம்மையா ஷாக் ஆகும். ஏன்னா அவன் தான் அவங்க எல்லாத்தையுமே பார்த்திருக்கானே. இதுல வேற வெறஞ்சும் காட்டிடுவாங்க. குரோக்கோடைல் ஷாக் ஆகி என்னடா சொல்றேன்னு கேட்ட உடனே அவன் அவங்க மூஞ்சி எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி காட்டுவான். மொத்தத்துல இவங்க டீம்ல இருந்த மிஸ் வெனஸ்டே தான் இந்த கிங்டமோட பிரின்சஸ்ன்னு இப்பதான் மிஸ்டர் 2K தெரியுது. அவளுக்கு குரோக்கோடைல பத்தி நல்லாவே தெரியும். அப்படின்னா என்ன ஆகும், இவங்க பண்ண போற ஆபரேஷன்ல அவன் மூக்க நுழைப்பான்னு அர்த்தம். இவங்க சொன்ன டீடைல்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது விவி அந்த 4 பைரட்ஸோட அலபாஸ்டாக்கு ஏற்கனவே வந்து சேர்ந்துட்டா. இதெல்லாம் சொன்ன உடனே மிஸ்டர் 3 பாஸ் இந்த டைம் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, அவங்க எல்லாத்தையும் என் கையாலேயே நான் நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடறேன்பா. உடனே அவன் செம்ம கண்டாயி அவன் கழுத்தோட புடிச்சு, ஏண்டா வெண்ண உனக்கு மிஸ்டர் 3ன்னு ஏன் ரேங்க் கொடுத்தேன் தெரியுமா, மிஸ்டர் 4 விட நீ ஸ்ட்ராங்கானவன், டியூட்டிஸ் எல்லாத்தையுமே பக்காவா முடிப்பேன்னு. ஆனா அதுக்கெல்லாம் நீ லாய்க்கே இல்லைன்னு அவன் உடம்புல இருக்க மொத்த தண்ணியுமே அப்படியே உறிஞ்சு எடுப்பான். அத்தனை பேரும் ஒரு செகண்ட் பார்த்துட்டு அப்படியே மிரண்டுருவாங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்து முக்கிட்டு இருப்பான், தண்ணி தண்ணி தண்ணின்னு. தண்ணி தானே இந்த தர்றேன்னு ஒரு பட்டன் அமுக்குவான். அடியில டோர் ஓபன் ஆகி கீழே பதடியில போய் விழுவானா. உடனே குரோக்கோடைலு இதுதான் ஃபீடிங் டைம். உடனே அவன் வளர்த்திட்டு இருக்க பனானா கேட்டருங்கிற பெரிய முதல வேகமா போய் மிஸ்டர் 3 ஊறுகாவ அணக்கிரும். அவ்வளவுதான் அவன் சோலி முடிஞ்சு. இத லைவா பார்த்தா அத்தனை பேத்துக்குமே அங்க உள்ளுக்குள்ள அள்ள விட்டுட்டு இருக்கும். இப்ப என்னன்னா அவன் பண்ண தப்பை இவங்க எப்படியாச்சும் சரி பண்ணி ஆகணும். அதனால அந்த போட்டோல இருக்க எல்லாத்தையுமே நல்லா பாத்துங்க. இப்ப இவங்களை விட்டுட்டா கண்டிப்பா கடைசியில வந்து நமக்கு தொல்லை கொடுப்பாங்க, அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லுவான். ஆனா மிஸ்டர் 2 என்ன சொல்லுவானா, என்னதான் அவன் இந்த நாட்டோட பிரின்சஸாவே இருந்தாலும் ரெபலியன் குரூப் அவளால எப்படி ஸ்டாப் பண்ண முடியும், அது எப்படி பாசிபிள்ங்கிற மாதிரி கேட்பான். ஆக்சுவலா இங்க என்ன பஞ்சாயத்துனா அந்த ரெபல் லீடர் கோசாவும் நம்ம பிரின்சஸ் விவியும் சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு குரோக்கோடைலுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவ உள்ள பூந்து குட்டையை குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் அவங்கள ஸ்டாப் பண்ண முடியலனாலும் ரெபல் ஆர்மியை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவா. ஆல்ரெடி இந்த குரோக்கோடைல் என்ன பண்ணிருக்கான்னா அந்த ரெபல் ஆர்மிக்குள்ள இவனோட பில்லியன்ஸ் ஏகப்பட்டவர் அனுப்பி விட்டுருந்தானாமா. ஆனா அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலுமே இன்னும் வரல. அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க இன்னுமே எந்த ஒரு டைரக்ட் ஆக்ஷனுமே எடுக்கலன்னு அர்த்தம். என்ன ஆனாலும் சரி விவியும் ரெபல் ஆர்மியும் மீட் பண்ணிடவே கூடாது. அப்படி மட்டும் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் குரோக்கோடைலுக்கு தண்டனைக்காதான். என்ன விவி ராயல் ஆர்மியோட லீடர், ரெண்டு பேரும் பேசி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இவங்க ஆபரேஷனே மொத்தமா காலி. அதுக்கு முன்னாடியே என்ன பண்ண சொல்லுவானா, ராபின் கிட்ட நனஹோனால இருக்க பில்லியன்ஸை கான்டாக்ட் பண்ணி பிரின்சஸ் விவியையும் அவ கூட இருக்க பைரட்ஸையும் கட்டோரியாக்குள்ள விடாம ஸ்டாப் பண்ண சொல்லி செம்ம கான்ல டேபிள குத்துவான். அவனை பொறுத்த வரைக்கும் இப்ப விவியும் கோசாவும் மீட் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாத்தையுமே போய் வேலையை பார்க்க சொல்லுவான். ஏன்னா இதுக்கப்புறம் தான் அவன் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போதாமா, அதுல எந்த ஒரு பஞ்சாயத்தும் வரக்கூடாதுன்னு இங்க சொல்லிட்டு இருப்பான். தண்ணிக்குள்ள மிஸ்டர் 3யோட துணி அப்படியே விழுந்துகிட்டு இருக்கும். அத்தனை பேரும் நீங்க கவலையப்படாதீங்க பாஸ், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் உடனே போங்க போய் என்ஜாய் பண்ணுங்கம்மா. அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம ஆளுகளை காட்டுறாங்க. எல்லாம் இந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு. அந்த டைமுங்கும் போது டோடோங்கிறவர் நம்ம விவி கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. ஏன்னா இந்த இடத்த ஒரு பாலைவன சோலையா மாத்தணும்னு இருந்தாரு. ஆனா விவி வந்து பார்க்கும்போது நல்ல நிலைமையில இல்லையே, அவளும் பரவாயில்லம்பா. அதுக்கப்புறம் நம்ம லூஃபிக்கு தண்ணி கொடுப்பான். எப்படின்னா நேத்து தோண்டாங்கல்ல, நம்ம பையன் தோண்டிட்டு தூங்கிட்டான். ஆனா அதுக்கப்புறம் தோண்டும் போது மண்ணை பார்த்தா ஈரமா இருந்துச்சாமா. அதுல இருந்து கஷ்டப்பட்டு தண்ணியை மட்டும் பிரிச்சு எடுத்து இப்ப நம்ம லூஃபி கொடுத்துட்டாரு. உடனே அவனுக்கு செம ஹாப்பி. இதுதான் ஜென்யூனான யூபாவோட தண்ணியாமா. என்ன என்னால அந்த அளவுக்கு தர முடியல சாரிம்பாரு. இதுவே பெரிய விஷயம், அவனா இதை பத்திரமா சிந்தாம குடிக்கிறேன்னு சொல்லுவான். அப்புறம் என்ன கிளம்பிடுவாங்க. அப்படியே நம்மளுக்கு பொடி நிறைய வந்துட்டு இருக்கும்போது லூஃபி மட்டும் அங்க இருக்க மரத்துக்கு பக்கத்துல ஜம்முன்னு உட்காந்துக்குவான். ஏன்டா என்னாச்சு டயர்டா இருக்கான்னு கேட்டா நான் வரல, இதுக்கப்புறம் என்னால முடியாதும்பான். உடனே எல்லாத்துக்குமே ஷாக்கு, என்ன இவன் திடீர்னு லூசுத்தனமா பேசிட்டு இருக்கான்னு. இப்ப என்னன்னா இவங்களுக்கு சுத்தமா டைம் இல்ல. சீக்கிரமா இவங்க கட்டோரியாக்கு போய் சேரலன்னா அங்க பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிரும். அது என்ன சின்ன சண்டையா? அங்க நடக்க போற சண்டையில மில்லியன் கணக்குல மக்கள் சாவாங்க. எல்லாருமே நாரி போயிருந்தா நன்னாரி பயல. சோ சீக்கிரமா போலான்னு சொல்லி சட்டையை பிடிச்சி இழுத்தா போடா மென்னன்னு தள்ளி விட்டுருவான். என்னன்னா தலைவருக்கு போர் அடிக்குதாமா. தள்ளி விட்டான்ல உடனே அவன் காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவான். அப்ப லூஃபி விவியை கூப்பிட்டு நான் குரொக்கோடையில தூக்கி போட்டு துவ துவன்னு துவச்சு எடுக்கணும். சார் ரைட்டு துவச்சிடலாம். ஆனா இப்ப அந்த ரிபலியன் குரூப்பை போய் ஸ்டாப் பண்ணா மட்டும் குரொக்கோடையில ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்பான். சொல்ல போனா இவங்க கட்டோரியாக்கு போனாலுமே எதுவும் பண்ண முடியாதாமா. நம்ம எல்லாருமே பைரட்ஸ், நம்ம நினைச்ச மாதிரியே எப்பவும் எல்லாமே நடக்காதுன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்குமே அப்பதான் லைட்டா புரிய வரும். நம்ம பையன் மூலியே இல்லாம பேசினாலும் சில டைம் கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறான்னு. இப்ப விவிய பொறுத்த வரைக்கும் இந்த சண்டையில மக்களும் சாகக்கூடாது, இவங்களும் சாகக்கூடாது. இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ற பெரிய வார்லாடுக்கு எதிராக நின்னு சண்டை போட்டா எப்படி எல்லாருமே சேஃபா இருப்பாங்க? மில்லியன் கணக்கான மக்கள் செத்து போக மாட்டாங்க. என்ன விவி இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கேன்னு உடனே நமி லூஃபிய திட்டுவா. கொஞ்சமாச்சு விவிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டான்னு. அவன் என்ன சொல்ல வரான்னு நம்ம சஞ்சிக்கு நல்லாவே புரியுது. அதனால கொஞ்ச நேரம் அவளை பொறுமையா இருக்க சொல்லுவான். இங்க விவிக்கு காண்டாயிரும். மக்கள் சாகக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேப்பா. அவன் குறுகுறுன்னு லுக்கூட்டு கண்டிப்பா மக்கள் சாவாங்கம்மா. விவியால தாங்க முடியல. சோ செம காண்டாயி லூஃபிய போட்டு சப்பு சப்பு சப்புன்னு அப்புவா. அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். திருப்பி அதை சொன்னா மகனே உன்னை செஞ்சிருவேன்பா. ஆமா அவ இவ்வளவு கஷ்டப்படுறதே உயிர் சேதம் எதுவும் ஆகாம எல்லாத்தையும் காப்பாத்தணும்னு. கடைசியில மக்கள் செத்து போவாங்கன்னு சொன்னா கோவம் வரத்தானே செய்யும். ரெபல் ஆர்மியா இருந்தாலும் சரி, ராயல் ஆர்மியா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த கிங்டமோட மக்கள். அவங்க எந்த தப்புமே பண்ணல. இதெல்லாம் பஞ்சாயத்துக்குமே காரணம் அந்த குரொக்கடைல் பையன். அவன் பண்ண தப்புக்கு மக்கள் ஏன் சாகணும் அப்படின்ட்டு செம்ம காலில் அவ கேட்டுட்டு இருக்கும்போது நம்மாலு பாஞ்சு வந்து அவ மூஞ்சில ஒரே குத்து அப்படியே தெரிச்சிருவா. சரி தப்பு தான் பண்றாங்கல்ல, அப்புறம் ஏன் உன் உசுர கொடுத்து இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு கத்துவான். இங்க மத்த எல்லாத்துக்குமே கண்டாயிரும், ஏன்டா லூஃபி லூசு மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன்னு. அப்போ வாய் அடங்குற மாதிரி இல்ல. நீ என்ன பண்ணாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இந்த கிங்டம் எல்லாம் காப்பாத்த முடியாது, கஷ்டம் பானா. அவ விடாம சப்பு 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 சப்புன்னு அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா விவி காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையில உங்க அப்பா கொடுத்த வாக்க காப்பாத்த அந்த டோட்டோங்கிறவரு அவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னும் யூபாவை திரும்பி கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விவி விடுவாளா? நம்மால என்ன கேட்பான், அப்ப உன் உயிரை மட்டும் பணைய வச்சா போதுமாங்கிற மாதிரி கேட்பான். வேற நான் என்ன பண்றது, என் உயிரை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லம்பா. உடனே நம்மால அவ அடிக்கிறத தடுத்து நீ எங்க எல்லாத்தோட உயிரையுமே பணைய வைக்கணும், ஏன்னா நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னு கத்துவான். அப்படியே ஷாக் ஆயிருவா. அதுக்கப்புறம் தேம்பி தேம்பி அழுவா. அப்புறம் என்ன எல்லாருமே வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, நாங்க எல்லாம் உன் கூட இருக்கோம், நீ எதுக்கும் கவலைப்படாதேன்னு. அப்ப நம்மால கேப்ல இருக்க மண்ணை தட்டி விட்டுட்டு தலையில மாட்டி எங்கடா அந்த குரொக்கடைலு, அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு சும்மா வெறியோட சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.